வணக்கம், இது உங்கள் விருப்பமான jeeva cinema. Rajinikanth அவர்களுடைய coolie ஆடியோ லான்ச்சில் rajinikanth பேசின விஷயங்கள் வந்து ரொம்ப பரபரப்பாக எல்லாரும் பேசுகிறாங்க. பொதுவாக rajinikanthுடைய பேச்சுங்கிறது ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். எல்லா அரசியல் கட்சியினரும் எல்லா சாதி மதம் கடந்து எல்லாரும் ரசிக்கும்படியான விஷயங்களை பேசுவார். அப்படி ஒரு பொதுத்தன்மை rajinikanthகிட்ட வந்து எப்பவுமே உண்டு. rajinikanthகிட்ட இருந்து கொள்கை ரீதியாக மாறுபட்டவங்க, அவர் இருந்தாலும் பாஜக சப்போர்ட்டருங்கிற விமர்சனம் வைக்கக்கூடிய திராவிட இயக்க இடதுசாரி சிந்தனையாளர்கள் கூட rajinikanth ஒரு பொது மனிதராக ஒரு அதிலிருந்து விலகி பொதுவான அரசியல் அனுபவங்கள், சினிமா அனுபவங்களை பற்றி பேசும்போது ரசிக்கிறாங்க. பரவாயில்ல, ரஜினி நல்லா சுவாரஸ்யமாக பேசுகிறார். ஏன்னா அவர் பேசும்போது யாரையும் புண்படுத்தக்கூடாதுன்னு நினைப்பாரு, எல்லாரையும் ரொம்ப உயர்த்தி வச்சு பேசுவார். தன்னோட வயதில் குறைந்தவங்க, ரொம்ப சாதாரண, ரொம்ப இவர் ரேஞ்சுக்கு அவங்களாம் இப்போதான் வந்திருப்பாங்க ஃபீல்டுக்கு, அவங்கள கூட புகழ்ந்து இது கிரேட் அப்படின்னு பேசுவார். இது coolie படம் இதில் அவருடைய ஸ்பீச்சில் வழக்கம் போல் எல்லாரையும் புகழ்ந்திருக்காரு. சத்யராஜ் சார், kamal haasan அவர்கள் அப்படின்னு எல்லாரையும் புகழ்ந்திருக்காரு. அதில் குறிப்பாக அந்த மூட்டை தொகுனதை பற்றி நம்ம பேசணும். அதுக்கு முன்னாடி அந்த lokesh kanagaraj வந்து கதை சொன்னதை சொன்னார். அப்போ வந்து அந்த ஏற்கனவே நெல்சன் வந்து சொன்னப்பையும் சொன்னார், நெல்சன் என் வீட்டுக்கு வந்து ஒரு நல்ல காஃபி கிடைக்குமான்னு கேட்டார் அப்படிங்கிற மாதிரி சொன்னார். இப்போ lokesh kanagaraj வந்து கதை சொல்லும்போது ரஜினி பாருங்க எப்படி சொல்கிறாருன்னு, சார் நான் வந்து கமல் ஃபேன், அதை நான் சொல்லிடுறேன் அப்படி ரஜினி சொல்கிறாரு. இப்போ நான் அதை கேட்டேனா இப்போ நான் கேட்டேனா அதை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார். அதாவது ரஜினி வந்து அதை சொல்கிறாரு. அதாவது பாருங்கள் சார், இந்த படம் வந்து ரொம்ப இன்டெலெக்சுவலாக இருக்கும். நான் வந்து ஒரு kamal haasan ரசிகன், ஒரு வேர்ல்டு லெவலில் திங்க் பண்ணுவேன், பேன் இண்டியா ஒரு ஸ்டைலில் பண்ணுவோம். நீங்கள் வழக்கமான உங்கள் பஞ்ச் டைலாக் இப்படி தூக்கி விடுறது கமர்ஷியல் மசாலா மாதிரி நினைக்காதீங்க, இது வேற மாதிரி அப்படின்னு சூசகமாக சொல்கிறாரு அப்படின்னு ரஜினி சொன்னார். நல்லா யோசித்து பாருங்க, அந்த டைரக்டரு ஒரு இளம் இயக்குனர், அவரை உயர்த்தி பேசுகிறார். என்னைய படம் எடுக்க வரக்கூடிய இயக்குனர் வந்து ரொம்ப ஹை கிளாஸ், நான் ஒரு மசாலா நடிகர், பட் our high class இயக்குனர்னு சொல்கிறார். இந்த மனசு யாருக்குமே வராது. ரஜினி அப்படி தூக்கி வச்சு பேசுகிறார். அப்புறம் தன்னுடைய போட்டி நடிகர் kamal haasanஐ எப்பவுமே உயர்த்தி தான் பேசுவார். kamal haasan இன்டலெக்சுவல், kamal haasan மிகப்பெரிய நடிகர், நான் வந்து ஸ்டைலிஷ் கமர்ஷியல் ஹீரோ தான் அப்படின்னு. இதெல்லாம் சொல்றதுக்கு ஒரு பெரிய மனசு வேணும். நீங்கள் நினைக்கலாம் இதில் என்ன இருக்குன்னு, இதில் என்ன இருக்குன்னு இல்லை. இன்னைக்கு இருக்க போட்டி பொறாம, ஒருத்தன் தன்னை விட ரெண்டு மார்க் கூட வாங்கிட்டா அது வரையும் ஃப்ரெண்டாக இருந்தவனை எதிரியாக பார்க்குறான். தன்னை விட தான் ஃப்ரெண்டு உயிருக்கு உயிராக பழகுனவன் ரெண்டாயிரம் ரூபா கூட சம்பளம் வாங்கிட்டா அவனை வாழ்நாள் எதிரியாக பார்க்குறான். தம்பிக்கு சொத்து நிறையா கிடைச்சிருச்சுன்னா அம்மா அப்பாவை கொலை பண்ண தயாராகிறான். இந்த அளவுக்கு போட்டி பொறாம, இந்த புகழ் மோகத்துக்கு அலையிறது, பணத்துக்கு அலையிறது, கேமரா வெளிச்சத்துக்காண்டி, இது இது தன்னைய முன்னிலைப்படுத்த யாரை வேணால் பகச்சிக்க தயங்காத ஒரு இளைஞர் கூட்டம், ஒரு நுகர்வு கலாச்சார வெறி இன்னைக்கு இருக்கு. இந்த நிலையில் தான் எழுபத்தி நாலு வயசுல ரஜினி பணம் புகழ் எல்லா போதையும் அவருக்கு வந்துருச்சு. அப்படியே வேற லெவலுக்கு போயிட்டார். ஆனாலும் அந்த போதைக்குள்ள சிக்காம kamal haasan மாதிரி உலகத்துல உண்டா, சத்யராஜ் மாதிரி ஒரு திறமையான நடிகர், shruti haasan அருமையா பாடுறாங்க, nagarjunaவை பார்த்து நான் ஆச்சரியப்படுறேன். என்ன வருஷம், நான் ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்த மாதிரி அப்படியே இருக்கிறாரு, எனக்கு பாருங்க மண்டை முடியெல்லாம் கொட்டி எல்லாம் போச்சு அப்படிங்கிறார்.
ஸோ இவ அவங்கெல்லாம் rajinikanth சார் படத்தில் நடிக்கணும்னு சொல்லிட்டு பெருமையாக நடிக்கிறாங்க, இது எங்களுக்கு வேணும், ரஜினியோட ஒரு படம் எங்களுக்கு வேணும்னு. ஆனால் அவர் தன்னுடைய படத்தில் நடித்தவங்களை பார்த்து நீங்களாம் என்னோட பெரிய லெஜெண்ட் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறார். அவர் வழக்கம் போல் பாலச்சந்தருக்கு நன்றி, எஸ்பி முத்துராமனும் பஞ்சர அருணாச்சலம் தான் என்னை செதுக்கி கொண்டு வந்தாங்க, இந்த செடியை மரமாக்குனது அவங்கன்னு வழக்கம் போல் பேசியிருக்காரு. இதில் எஸ்பி முத்துராமன் ஒன்று சொன்னார், ரஜினி வந்து இராணுவ வீரன் நினைக்கிறேன், இராணுவ வீரன் படத்தில் ஒரு மூட்டை இருக்கும், பொதி மூட்டை, அந்த சுமக்கிற மூட்டை, நெல் மூட்டை, அது மேலே அப்படியே படுத்து தூங்கியிருக்காரு. நாங்கள்லாம் கேட்டோம், என்ன சார் இந்த மூட்டையில் தூங்கினா உடம்பு வந்து அந்த மூட்டை அந்த சாக்கு இதெல்லாம் அரிக்குமே சார் முதுகு. இல்லை சார், நான் மூட்டை தூக்கி தூக்கி பழகுன உடம்பு தான் சார் இது, எனக்கு இந்த அரிப்பெலாம் வராது அப்படின்னு இருக்கார். இதை வந்து rajinikanth இன்னைக்கு உச்சத்தில் இருக்கும்போது அவர் ஒரு மூட்டை தூக்கினார் ஒரு காலத்தில் அப்படின்னு எஸ்பி முத்துராமன் வந்து சொல்கிறார். அதை ரஜினி ரொம்ப பாசிட்டிவாக ரிசீவ் பண்ணி அதை சொல்கிறார். அவர் அப்படி நினைக்கல, என்ன நான் மூட்டை தூக்குன போய் சொல்கிறீங்க, என் உடம்பு அரிக்காத, நான் மூட்டை தூக்கிட்டு படுத்திருந்ததெல்லாம் இப்போ ஞாபகப்படுத்தணுமா அப்படிங்கிற மாதிரி ரஜினி நினைக்கல. எஸ்பி முத்துராமனும் அந்த நோக்கத்தை சொல்லலை. அப்படி இருந்தவர் இன்னைக்கு வந்திருக்கார் பார், அன்னைக்கு இருந்தார், அன்னைக்கு சூப்பர் ஸ்டார், இன்னைக்கு சூப்பர் ஸ்டார்னு பெருமைப்படுத்தி தான் சொன்னார். ஏன்னா இன்னைக்கு பல பேர் பழச சொல்றதை விரும்புறது கிடையாது. நீ அன்னைக்கு நம்மகிட்ட வேலை கட்ட வந்த பையன் தானே அப்படின்னு ஒரு மாதிரி குத்தி காமிக்கிற மாதிரி யாராவது பேசினாலும் மனசு உடஞ்சிரும். இல்லைன்னா ஒரு காலத்தில் ஒருத்தவங்க உதவி செஞ்சாங்க, இல்லை அன்னைக்கு இந்த பொருளாதாரத்தில் நம்ம கீழே இருந்தோம்னு சொல்றது கூட விரும்புறது கிடையாது. இன்னைக்கு ரேஞ்ச் இருந்தால் நான் ஒரு ஆஃபீஸர், என் சம்பளம் ஒன்றரை லட்சம் நாலு லட்சம், அன்னைக்கு வந்து ஏதோ இவர்கிட்ட நின்னதெல்லாம் சொல்லி காமிக்கிறாரு அப்படிங்குவாங்க. ஆனால் ரஜினி பாருங்க, தன்னுடைய குருநாதர் தனக்கு நிறைய படங்களை தந்த எஸ்பி முத்துராமன் சொன்னதை அவர் ஒரு வரி சொன்னதை இவர் அதை அவ்வளவு அழகாக விளக்குறார். நான் ஏன் மூட்டை தூக்குனேன் அவர் சொல்றாரு, எங்கள் அண்ணன் ஓரளவு எல்லாம் படித்து எங்கள் வீட்டில் எல்லாரும் போயிட்டாங்க, மூணு அண்ணன்களும். அப்போ எங்கள் அப்பா சொல்லுவார், அவன் படித்து கவர்மெண்ட் வேலை போயிட்டான், அவன் படிச்சுக்கிட்டு இருக்கான், நல்லா இருக்கா, பட் இவன் மூட்டை தூக்குறான். அவங்க அப்பா சொல்லுவாராம், குத்தி காமிக்கிறார், படிக்காம இப்படி உருப்படாம போயிட்டியே, அதனாலேயே நீ மூட்டை தூக்க வச்சார், வறுமையின் காரணமா இல்லை, இவனுக்கு தண்டனை கொடுக்கட்டும், இவன் இவன் வந்து படிக்கல, ஒழுங்கா மார்க் வாங்கல, மோ மூட்டை தூக்கு அப்படி. உங்க அப்பாவுக்கு வந்து கோபம், பையன் நல்லா படிச்சிருக்கணும், பாஸ் பண்ணியிருக்கணும் அப்படின்னு காலேஜெல்லாம் சேவ் பண்ணி விட்டா அவன் படிக்கல, மூட்டை தூக்கட்டும். அதுக்கப்புறம் தான் அவங்க அண்ணன் பார்த்து கண்டக்டர் லைசன்ஸ் வாங்கி நீ கண்டக்டர் வேலை பாடுற, ஏன்டா போய் மூட்டை தூக்குற, நீ ஒரு காலேஜெல்லாம் படித்த பையன் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தான். அதை ரஜினி எப்படி ரீகால் பண்றாரு பாருங்க. ஆமா நான் மூட்டை தூக்குனேன், ரஜினி சொல்லுவார், அப்படி ஒரு ஸ்டைலாக இருப்பேன், ஹேரை போட்டிருப்பேன், பொண்ணுங்க வருவாங்க, பொண்ணுங்களை கிட்டக்க வந்தாலே போதும் மூட்டை தூக்குறா அப்படின்னு சொன்னோன்னே பொண்ணுங்க போயிடுவாங்க. எவ்வளோ யதார்த்தமாக பேசுறாரு பாருங்க. அந்த காலத்தில் ஒரு மனிதனுக்கான உத்தியோகங்கிறது எவ்வளோ முக்கியம், எப்படி பார்ப்பாங்க, அதை வச்சு தான் ஆப்போசிட் செக்ஸ் நம்மளை விரும்புவாங்க. இதெல்லாம் ரஜினி தன்னோட வாழ்வியல் அனுபவத்திலேருந்து ஒரு எழுபத்தி நான்கு வயது மனிதரா ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி தான் இளைஞராக இருக்கும்போது கிடைச்சது எப்படி சொல்றாரு பாருங்க. இதெல்லாம் உண்மையிலே நமக்கு அசட். ஒருத்தன் வெற்றி பெற்றதுக்கு அப்புறம் தன்னுடைய வந்த பாதையை திரும்பி பார்க்கறது இருக்குல்ல, அதுல ஒரு பிசுறு இல்லாமல் திருப்பி சொல்றதுக்கு ஒரு கட்ஸ் வேணும். நான் அப்படிதான் இருந்தேன், ஆமா நான் கஷ்டப்படுறவன் தான், ஆமாண்டா நான் மூட்டை தூக்குனேன், ஆமா நான் கண்டக்டர் வேலை பார்த்தவன், என்னை அப்படிதான் ஒதுக்குனாங்க, நான் வந்தேன், மேலே வந்தேன், வந்துட்டேன் அப்படின்னு சொல்றாரு வழி அப்பயும் தான் யாரையும் பழி வாங்குற நோக்கமோ காழ்ப்புணர்ச்சியோ அவர்கிட்ட இல்லை.
தன்னை தூக்கி விட்டவங்களை மட்டும் புகழ்ந்துக்கிட்டே இருக்கிறார். என் நண்பர் ராஜ் பகதூர், எஸ்பி முத்துராமன் சார், பாலச்சந்தர், என்னை வளர்த்து விட்டவங்க, அவங்கள நான் மறக்க மாட்டேன். அது மட்டும்தான் அவருக்கு இருக்கே ஒழிய தன்னை கிண்டல் பண்ணவங்க, கேலி பண்ணவங்க, ஒதுக்குனவங்க, அவங்கள பற்றி காழ்ப்புணர்ச்சியோ பொறாமையோ அவங்கள வசைப்பாடுவதோ துளியும் இல்லாத கேரக்டர். நல்லா யோசித்துக்கோங்க, இந்த கேரக்டர் இருக்கிற ஒருத்தனால தான் உயர நிலைக்கு போக முடியும். எப்பவும் தன்னையை தாழ்த்தி சுற்றத்தை உயர்த்தி பேசுறது, அப்படி இருக்கிறவங்க தான் மிகப்பெரிய நிலைக்கு போக முடியும். அந்த பொறாமை உணர்ச்சி இதெல்லாம் உள்ளுக்குள்ள இருந்தா கூட வெளியே காட்டக்கூடாது. அப்படிங்களா? மனசா எல்லாரையும் பாராட்டணும். அது ரஜினிட்ட இருக்கு. ஆமாட்டா நான் மூட்டை தூக்குனேன்டா, இப்போ அதை சொல்லாம இருக்கலாம்ல. இப்போ எத்தனை நடிகர்கள் இங்க இப்போ இன்னைக்கு இருக்க நடிகர்கள் மூட்டை தூக்குற ரிக்ஷா ஓட்டி அந்த நிலையில இருந்து இன்னைக்கு நடிகராக இருக்காங்க. ஆனா rajinikanth மூட்டை தூக்கியிருக்காரு, கண்டக்டர் வேலை பார்த்துருக்காரு. ஆமா, வெள்ளைன்னு சொல்லப்பட்ட இடத்துல நான் கருப்பா இருந்து வந்தேன். எல்லாரும் மினு மினுன்னு இருக்கிறப்ப நான் ஒரு மூட்டை தூக்குன உடம்பு தான், கண்டக்டரா இருந்து ரைட் ரைட் சொன்னவன் தான். அதை எப்போதுமே மறந்ததில்லை. சிவாஜி படத்துல ஒரு டயலாக் வரும், சுமன் கேப்பாப்ல, என்ன சிவாஜி என்ன பண்ண போறீங்க, கண்டக்டர் வேலை பார்க்குறீங்களா, மூட்டை தூக்குறீங்களா, ஐயோ அதுக்கெல்லாம் முன் அனுபவம் வேணுமே எங்க அப்படியே ரஜினி அப்படியே பாப்பாப்ல. ஏன்னா இதெல்லாம் ரஜினி பார்த்தது தான். மூட்டை தூக்கி கண்டக்டர் வேலை பார்த்து கோடீஸ்வரனானவன் நான். எனக்கு லோவும் தெரியும் அப்பும் தெரியும், எப்பயும் ஒரே மாதிரி தான் இருப்பேன். அதுதான் ரஜினி. ரஜினியுடைய அரசியல் கருத்துக்களை நம்ம மாறுபடலாம். ஆனால் ஒரு தனியாக ஒரு சுய முன்னேற்றத்துக்கு ஒரு மனிதன் ரஜினியுடைய ஸ்பீச், லைஃப், எதையும் எதிர்கொள்றது, எல்லாரையும் எப்படி பாசிட்டிவாக அப்ரோச் பண்ணுறதுக்கு ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி தான் ரஜினி. நான் அதை தான் பார்க்குறேன் இந்த படத்தில். எல்லோரையும் புகழ்கிற அவர் தன்மை, தான் கஷ்டப்பட்டு வந்ததையும் அவர் சொல்கின்ற பாங்கு, உண்மையில ஒரு எனர்ஜி வரும் லைஃப்ல. நீங்கள் எந்த நிலையில இருந்தாலும் ஏ வரலாம்டா, முயற்சி செஞ்சு உழைச்சா வரலாம். அப்புறம் ரஜினிங்கிற ஒரு உடம்புல நடிப்புங்கிறது ஊறிப்பிட்டே இருந்திருக்கு. அதான் சொல்றாரு ரஜினி வந்து அப்படி டிக்கெட்டு இது பண்ணுவாராம். அது ரஜினி சொன்னார், நீங்கள் விவேக் நிகழ்ச்சியில் சொல்லியிருப்பார், பார்த்துருப்பீங்க. டிக்கெட் டிக்கெட் அப்படி நடிக்க வர்றதுக்கு முன்னாடியே அவர் ஸ்டைலாக தான் இருந்திருக்காரு. அவர் நடிக்க வந்ததுக்கப்புறம் ஸ்டைலாக இல்லை, ஸ்டைலாக இருந்த ரஜினி தான் நடிக்க வந்திருக்காரு. அவர் டிக்கெட்டை கேட்பாராம், டிக்கெட் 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 வாங்காதவங்களாம் வாங்க அப்படின்ட்டு. அப்போ முடி வந்து இவ்வளோ இருக்குமா. அப்போ ரஜினி சொல்றாரு டிக்கெட் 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 அப்படின்னு வரான் ரஜினி அப்படிங்கிறது. அதை பார்த்து அப்படியே மிரள்வாங்க அந்த ஸ்டைல். அதை பார்த்தா ஃப்ரெண்ட், ஐயோ நீ எங்கேயோ போக நீ சினிமாவுக்கு போயா அப்படிங்கிறது. நடக்கிறது, ஒரு ஃபோன் எடுக்கிறது. அதான் சத்யராஜ் சொல்றாரு, ஒரு மனுஷன் இருபத்தி நாலு நேரமா என் ஸ்டைலாக இருப்பேன். யோ எப்படியா இருந்தாலும் ஒரு மனுஷன் டயர்டாக இருக்கும்போது மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கும், ஒரு மாதிரி இப்படியே இருக்கும்போது. இல்லை தூங்கும் போது மூஞ்சி இருக்கும். சத்யராஜ் சார் செஞ்சே காமிச்சார், தூங்கும்போது வாய் திறந்துரும் எல்லாருக்கும். ஒரு மாதிரியான ஒரு பார்க்க ஒரு ஓ எவ்வளோ பெரிய பணக்காரன் பெரிய அறிவுஜீவியாக இருந்தாலும் தூங்கும்போது உன்னை பார்க்கும்போது ஒரு குழந்தை மாதிரி தான் இருக்கும். ஐயோ பாவம் மனுஷன் தூங்குறாருமா. ஆனால் ரஜினி தன்னை மறந்து, மெய் மறந்து, தன் உடல் மறந்து அப்படி ஒரு தூக்க நிலைக்கு போகும்போது கூட அந்த புருவம் இருவம் இருவம் அப்படி தூங்கும்போது கூட ஒரு ஸ்டைல் இருக்கு.
எப்படி ஒரு மனிதன் இயல்பாக இருக்க முடியும் அப்படின்னு சத்யராஜ் கேட்டார். இதை வந்து சத்யராஜ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சொல்லல, எண்பத்தி நாலு எண்பத்தி மூணு தம்பிக்கு அந்த ஒரு படத்துலேயே ஷூட்டிங் ஸ்பாட்டில் அப்போ கேரவன் கிடையாது, நாங்கள் அப்படி ரோட்டில் மரத்தடியில் பக்கத்தில் ஏதாவது ஒரு சீட்டில் ஒரு ரூமில் அப்படி லைட்டாக அப்படி தூங்கிக்குவோம். இப்போ ஏதாவது வீட்டு திண்ணையில் தெரிஞ்சவங்க இதுலன்னு அப்படி திண்ணையில் தூங்கும் போது ரஜினி அவ்வளோ ஸ்டைலாக இருப்பாராம். நிழல்கள் ரவியும் சத்யராஜும் பேசிக்குவாங்கன்னார். அப்போ எண்பத்தி ரெண்டு எண்பத்தி மூணுல ரஜினி இந்த அளவுக்கான புகழ் கிடையாது, அப்பயே பெரிய ஆள் தான் இருந்தாலும். அப்போ அவருக்கு இயல்பாகவே அந்த ஸ்டைல், சுறுசுறுப்பு, அந்த துரு துருன்னு இருக்கிற தன்மை இருக்கிறனால தான் வந்திருக்கு. இதுவும் இளைஞர்கள் தெரிஞ்சுக்கணும். இது எப்பவும் நம்ம ஒரு சுறுசுறுப்பாகவும் விறுவிறுப்பாகவும் ஒரு வேலைக்கு ரெடியாகவும் போலாம் ரைட் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது தான் நமக்கு வந்து நம்ம லைஃப்பில் நம்ம முன்னேற்றிக்கலாம். நீங்கள் எந்த இப்போ நீங்கள் இதை கேட்குற நீங்கள் இருபத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு நாற்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ரெண்டு வயசாக கூட இருங்க, இந்த ஸ்டேஜில் இருந்து கூட நம்ம சுறுசுறுப்பாகவும் ஒரு ஸ்மார்ட்டாகவும் மாறினா லைஃப் எங்கேயோ போகும் அப்படிங்கிறதுக்கு ரஜினி ஒரு உதாரணம். அந்த பழைய விஷயங்களை, பொருளாதாரத்தில் கீழிருந்த நிலையை சொல்லி காமிக்கிறது, அதை சொல்லி சொல்லி நான் இந்த நிலையில வந்தேன்னு சொல்றதுங்கிறது ஒரு நல்ல ரோல் மாடல். அதனால நீங்க எந்த நிலையில இருந்தாலும் நல்ல நிலைக்கு வரலாங்கிறதுக்கு ஒரு புத்துணர்ச்சி, ஒரு தன்னம்பிக்கை டானிக் தான் rajinikanthுடைய ஸ்பீச் அப்படிங்கிறது தான் என்னுடைய பார்வையா இருக்கு. இது போன்ற சினிமா நடிகர்களை பற்றிய செய்திகள், சினிமாவை பற்றிய பல்வேறு கோணங்கள், வெளிவராத இதுவரை பேசப்படாத சினிமா செய்திகள், பேசப்பட வேண்டிய சமுதாய நோக்கம்னு பல்வேறு கோணங்கள்ல பல்வேறு செய்திகளை வீடியோக்களை நீங்க பார்க்கணும்னா நம்ம jeeva cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.